இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே இந்த காலை வேளையிலே உங்களை வாழ்த்துகிறேன், உங்களை ஆசீர்வதிக்கிறேன். தேவன் கொடுக்கப்படிய இந்த வாக்குத்தத்தத்தை வாசிப்போம். அது உபாகமம் 28:12 வாசிப்போம்.
ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளை எல்லாம் ஆசிர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிச சாலையாகிய வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய்.
கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷ சாலைகளை திறப்பாய் என்ற தலைப்பில் பார்க்கிறோம். இஸ்ரவேலை ஆசீர்வதிக்க தேவனுக்கு பிரியமான காரியம் என்று வேதம் சொல்கிறது. தேவ பிள்ளைகளே, கர்த்தர் எல்லா ஜனங்களையும் ஆசீர்வதிக்க தான் தேவன் பிரியமா இருக்கிறார். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை அதோடைய வேதனையை கூட்டார் வேதம் சொல்கிறது. இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் கடன் கட்ட முடியாத அநேக வேதனை இருக்கிறார்கள். ஏனால் இன்னைக்கு கர்த்தர்கிட்ட கேட்காம சுயநலமாக பேசப்பட்டு அநேக விழுந்து போற காரியம் நிறைய நான் பார்க்கிறோம். வேதம் சொல்றது, உனக்கு திராணிக்கு மேலாக தேவன் உனக்கு சோதிக்கப்பட மாட்டார். இன்னைக்கு ஏன் நம்முடைய சுய பலத்தின விழுந்து போறோம் என்றால், ஆண்டவருடைய வார்த்தையை கட்டளை நம்ம என்ன செய்வனோ கீழ்ப்படியாமல் போகிறோம். உபாகமம் 28:1 வாசிக்கும் போது,
இன்று நான் உனக்கு விதிக்கிற உன் தேவனாகிய கர்த்தருடைய கட்டளைகளின்படியெல்லாம் செய்ய நீ கவனமாய் இருக்கும்படிக்கு அவர் சத்தத்திற்கு உண்மையாய் செவி கொடுப்பாயானால் உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார்.
ஆண்டு சொல்ற சகல ஜாதிகளையும் உன்னை மேன்மையாக வைப்பேன், என் கட்டளையை என் கற்பனைகளுக்கு நீ கீழ்ப்படியும் போது சகல ஜாதிகளுக்கு உன்னை மேன்மையாக வைப்பேன்னு சொல்லியும், ஆனால் அந்த கட்டளையை கற்பனை நம்ம என்ன செய்த கீழ்ப்படியாமல் போய்கொண்டிருக்கிறோம். இந்த வானத்தில் பலவிதமான ஆசீர்வாதம் கதவுகள் உண்டு. அதில் நிறைய காரியம் சொல்லலாம். நான் 3 காரியம் சொல்லி நான் முடிக்கிறேன். வானத்திலிருந்து வரும் பனி ஆசீர்வாதம். பனி இல்லாமல் வந்தால் செடிகள் கொடிகள் வளராது, காஞ்சிவிடும். ஆதியாகமம் 27:28 வாசிங்க.
தேவன் உனக்கு வானத்து பனியையும் பூமியின் கொழுமையையும் கொடுத்து மிகுந்த தானியத்தையும் திராட்சை ரசத்தையும் தந்தருள்வாராக.
வானத்தின் மழை ஒரு ஆசீர்வாதம். சங்கீதம் 68:8 வசனம்.
பூமி அதிர்ந்தது, தேவனாகிய உமக்கு முன்பாக வானமும் பொழிந்தது. இஸ்ரவேலின் தேவனாயிருக்கிற தேவனுக்கு முன்பாகவே இந்த சீனாய் மலையும் அசைந்தது.
வானத்திலிருந்து செல்வங்கள் ஒரு ஆசீர்வாதம். உபாகமம் 33:13.
யோசேப்பை குறித்து கர்த்தரால் அவனுடைய தேசம் ஆசீர்வதிக்கப்படுவதாக, அது வானத்தின் செல்வத்தினாலும் பனியினாலும் ஆழத்திலுள்ள நீரூற்றுகளினாலும்.
கர்த்தர் இந்த பூமியில எவ்வளவு ஆசீர்வாத மலைகளை, ஆசீர்வாதம் வார்த்தைகளை, ஆசீர்வாத கட்டளைகளை தேவன் கொடுத்திருக்கிறார்.
அப்ப நம்ம ஏன் நம்ம விழுந்து போகிறோம் என்றால், தேவனுடைய வார்த்தைகளுக்கு அந்த கற்பனைகளுக்கு என்ன செய்யறோம்? நம்ம கீழ்ப்படியாமல் போனதுனால்தான் உலக காரியத்தை விழுந்து போய் கடனால அநேக நெருக்கப்பட்டு என்ன செய்கிறோம்? விழுந்து விடுகிறோம். கர்த்தர் தேவச்சனமே, எந்த மனுஷனும் தேவன் புறம்பே தள்ளுவதில்லை. தேவன் ஒரு மனுஷனை ஆசீர்வதிக்கிறதா பிரியமாய் தேவன் இருக்கிறார். இன்று முதல் உங்கள் வாழ்க்கையிலே உங்க கதவு, எந்த கதவு அடைச்சிருக்குதோ அந்த கதவுலாம் கர்த்தர் திறந்து கொடுப்பார். உன் பக்கத்தில் 1000 பேரும் உன் வலது பக்கத்தில் 16 பேரும் உன் அணுகாது, வாதை உன் கூடாரத்தை அணுகாது என்று சொன்னார். நீயோ கடன் கொடுப்பாய், கடன் வாங்காது இருப்பாய். அந்த வாக்கு தத்தத்தை உபாகமத்தை தேவன் சொல்லப்பட்டிருக்குது. பட்டணத்தை ஆசீர்வதிப்பாய், வெளியிலும் ஆசீர்வதிப்பாய், உன் மாப்பிசுகள் தொட்டுகள் ஆசீர்வதிக்கப்படும் என்று நான் பார்த்தோம் உபாகத்தில். அந்த வாக்கு தத்தத்தை நிறைவேற்றி கொடுக்கணும். அவருடைய வார்த்தை கட்டளை கீழ்ப்படியும் போது இந்த ஆசீர்வாதம் உங்கள் மேல் பலிக்கும். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். ஆண்டவரே, கர்த்தர் உங்கள் வாழ்வில் தமது நல்ல பொக்கிஷ சாலையை திறப்பார் என்று நாங்கள் பார்த்தப்பா. யாரெல்லாம் அடைக்கப்பட்ட வாசலை தேவன் திறக்கும் என்று நாங்கள் ஜெபிக்கிறையா. தேவன் உனக்கு திறந்த வாசலை கர்த்தர் வைத்திருக்கிறார். நீ தேவனுடைய வார்த்தைகளை கற்பனைகளை கட்டளை கீழ்ப்படியும் போது அவரே உனக்கு திறந்த வாசலை வைத்திருப்பார். நிச்சயமா செய், கர்த்தர் உன் காரியங்களை மாறுதலாய் மாற்றி கொடுப்பார். தேவன் பார்த்துக்கொண்டு ஒவ்வொரு பிள்ளையும் கர்த்தர் ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். நிச்சயமாக கர்த்தர் உங்களோட அடைக்கப்பட்ட வாசல் திறந்து கொடுப்பார். தேவன் உங்கள் புதிதாக தேவன் ஆசீர்வதி காத்துக் கொள்வார். ஆமென். God bless.